வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூர் நம்ம கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஆர்டிஓ ஆஃபீஸு, டிஎஸ்பி ஆஃபீஸ் இந்த பகுதிக்கு அருகாமையில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வடக்கு திசையில் பார்த்த ஒரு வீட்டு மனையில் ஒரு ஆயிரத்தி நானூறு சதுரடிங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கட்டின வீடுங்க விற்பனைக்கு இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே காட்டுறேன். ரொம்ப நியரஸ்ட்டுங்க. அந்த கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வரவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகம், மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டுங்க. இந்த A to B எல்லாமே நியரஸ்ட்டில் தாங்க இருக்கும். தார் ரோடுங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். இப்போ ரெண்டலுக்கு விட்ருக்குறாங்க. இது ஹால், இது இது ஒரு பெட்ரூம், ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது ஒரு ரூமுங்க, பெட்ரூம் இது. இதுலேயும் ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. கிச்சன் வித் டைனிங் டேபிளோடு இருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் பவர் கட்டு இந்த ஏரியாவில்.
இப்போ குடிக்கிற தண்ணியே மோட்ரு போட்டால் இதில் வரும் தண்ணி.
குடிக்கிற தண்ணியாம்மா? எதுலம்மா?
குடிக்கிற தண்ணி மோட்ரு போட்டால் குடிக்கிறதுக்கு நம்ம இதில் பிடிச்சி வச்சுக்குவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா.
டேங்கில் ஏறி நம்ம இதில் பிடிச்சி குடிக்க எது வேணாலும் வச்சுக்கலாம்.
கு தண்ணி நல்லா இருக்குமா? குடிச்சு பார்த்தேன்.
ஆ.
இது பூஜை அறைங்க. பின்னாடி ஒரு கொல்லை பழக்கம், நல்லா ஒரு தாராளமான கொல்லை பழக்கங்க. ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு சின்ன சீட்டு போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் கொல்லை பழக்கம், பெரிய கொல்லை பழக்கம் இருக்கான்னு கேட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சதுரடி ஃப்ரீயாக தான் இருக்கும் போலங்க பின்னாடி. இந்த இந்த இது வரைக்கும் எண்டுங்க. சைடில் வந்து நடக்கிற தூரம் பார்த்திங்கன்னா அந்த வாழைக்கட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இங்கேயும் ஒரு பைப்பு எல்லாமே அக்சஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்குறாங்க. ஒரு சொந்த தேவைக்காண்டி கட்டின வீடுங்க. இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ஒரு பெயிண்டிங் மட்டும் அடிச்சுட்டு இருக்கலாங்க, வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. மேஜராக ஒன்றும் ஒர்க்கு ஒன்றும் கிடையாதுங்க. மேலே ஒரு ரூம் கட்டுற மாதிரியான ஒரு இதுவும் கொடுத்துருக்குறாங்க. இது இதாங்க மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தாங்க. ரொம்ப நியரஸ்ட்டுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.